கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆவிக்குரிய கிறிஸ்துவ வாழ்க்கையில் அநேக முறை நம்முடைய உள்ளான நிலையில் ஒரு வார்த்தை பேச சாத்தான் நம் மனதோடு பேசக்கூடியவனாய் இருக்கிறான். எபேசியர்ல வாசிக்கிறோம், வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு உங்களுக்கு போராட்டம் உண்டு. அப்போ அவனுடைய வேலை என்னவென்றால் நம் மனதை தாக்குவது, நம்முடைய மனதை டிஸ்டர்ப் பண்ணுவது. ஆவிக்குரிய முன்னேற்றத்திற்கு போகாமல் கிறிஸ்துவ வாழ்க்கையை மேலோங்கி செல்லாமல் அவன் என்ன செய்வான் என்றால், சில சில இடர்பாடுகளை நாம் மனரீதியாக கொடுப்பான். அப்படிப்பட்ட நிலையை நாம் அறிந்து இனம் கண்டு கொண்டு இது யாருடைய வார்த்தை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். The mind voice of the Satan, அதாவது சாத்தானுடைய உள்ளான குரல் நம்முடைய வாழ்க்கையிலே, கிறிஸ்துவ வாழ்க்கையிலே ஒலிக்கும். அதை நாம் சரியான நிலையிலே கண்டு சரி செய்தால் மட்டுமே நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையை மேலோங்கி செல்ல முடியும். அது என்ன என்று சொல்லி அநேகம் இருக்கிறது. அதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே சாத்தானுடைய மனது குரல் ஒலிக்கிறது. முதலாவது நாம் பார்ப்போம், குடும்ப உறவிலே சாத்தான் கணவரோடு பேசக்கூடிய வார்த்தை, அவனுடைய மனதின் குரல் கணவனுடைய வாழ்க்கையிலேயே செயல்படுவான், மனைவியினுடைய வாழ்க்கையிலேயே செயல்படுவான். அது என்னவென்றால் சந்தேகப்பட வைப்பது தான் அவனுடைய வேலை. அவனுடைய பெரிய வேலையே அதுதான். கணவன் தன்னுடைய மனைவி மீது சந்தேகப்பட வைப்பது, நெகட்டிவ் மைண்ட் அதிகமாய் கொண்டு வருவான். நம்ம வேலை போகிறோம், வெளியில் போகிறோம், ஊழியத்துக்கு போகிறோம், வெளியூருக்கு பயணத்துக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் சாத்தான் ஒரு ஃபியூ செகண்டில் வந்து நம்ம மைண்டில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை சந்தேகத்தை எழுப்புவான். அது கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும். இதெல்லாம் அவனுடைய தந்திர வேலையாக இருக்கிறது. அந்த தந்திர வேலையை நம்ம நம்ம என்ன செய்யும் என்றால், நாம் மேலோங்கி செல்லாமல் ஒரு வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்போம், பயணத்திலே இருப்போம், இல்லை முக்கியமான மீட்டிங்கில் இருப்போம். உடனே நம்முடைய குடும்பத்தை நம்முடைய மைண்டிலே கொண்டு வந்து சந்தேகப்பட வைப்பான். இது எதற்கு என்றால், அடுத்ததாக நாம் ஃப்யூச்சராக யோசிக்காத அளவுக்கு அவன் தடுக்கக்கூடிய ஒருவனாக இருக்கிறான்.
கர்த்தருடைய சமூகத்தில் விட்டு ஜெபித்து நாம் வருகிறோம், வெளியிலே செல்கிறோம், ஒரு பிரயாணம் பண்ணுகிறோம். அப்படி இருந்த போதிலும் கூட அவன் நம்முடைய ஆவிக்குரிய காரியத்தை தடை செய்யக்கூடியவனாய் இருப்பான். இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பகுத்தறிந்து அதை நாம் செயல்படுத்த வேண்டும். இது சாத்தானுடைய யோசனை தந்திரமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, சாத்தானுடைய மனதின் குரல் ஒரு விசுவாசினுடைய வாழ்க்கையிலே ஒலிக்கும். அது என்னவென்றால் ஃபியர் ஆஃப் the death, மரண பயம். நம்ம உற்சாகமாய் செயல்பட்டு கொண்டு இருப்போம், பல நிலையிலே கர்த்தருக்காக பிரயாசப்பட்டு கொண்டு இருப்போம். ஒரு விதமான பயத்தின் ஆவியை நமக்கு கொண்டு வருவான். ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் தைரியம் உள்ளவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துக்குள் வெற்றி கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவனுடைய தாக்குதலிலே அவன் என்ன செய்வான் என்றால், நம் மனதோடு என்ன செய்வான் என்றால், ஒரு விதமான பயத்தை கொண்டு வருவான், மரண பயத்தை கொண்டு வருவான். அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த ஆவியானவர் நம்முடைய ஆத்மாவோடு பேசுகிறார், நம்மை பலப்படுத்துகிறார். அப்படி பலப்படுத்தப்பட்ட விசுவாச பிள்ளைகள் தான் நாம். சாத்தான் இப்படியாக மரண பயத்தை கொண்டு வரும்போது நம்முடைய ஆத்மாவோடு நாம் பேசிக்கொள்ள வேண்டும். நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய ரட்சிப்பு உறுதியானது என்று சொல்லி நாம் அந்த பயத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்னைக்கு அநேகர் இப்படிப்பட்ட தாக்குதல்களுக்கு உள்ளாக முடங்கி கிடக்கிறார்கள். காரணம், அவனோடு எதிர்த்து பேசக்கூடிய விதம் அவர்களுக்கு தெரியவில்லை. பிரியமானவர்களே, நமக்கு அந்த விதம் தெரிய வேண்டும். நம்முடைய ஆத்மாவோடு நாம் பேச வேண்டும். சரீரத்தை பார்க்கும்போது அது பலவீனம் உள்ளது, அது அழியக்கூடியது, அதற்கு நோய் மற்ற எல்லாம் வந்து தாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆத்மாவிலே நாம் தைரியம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அப்போ அவனோடு நாம் போராட வேண்டும் என்றால் நம்ம ஆத்மா பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு கூட அவனோடு எதிர்த்து பேச வேண்டும். அப்படி என்றால் மரண பயத்தை மேற்கொள்ளலாம். மூன்றாவதாக, நம்ம வாசிக்கக்கூடிய வேத பகுதியின் மீது சந்தேகப்பட வைப்பது. இப்போ மார்க் புத்தகத்தில் ஆண்டவர் அப்போஸ்தலர்களுக்கு சீஷர்களுக்கு ஒரு கட்டளை கொடுத்து போயிருக்கிறார். நீங்கள் பாம்புகளை எடுப்பீர்கள், விஷத்தை எடுத்தாலும் அது உங்களுக்கு ஒன்றும் சேதம் வராது என்று சொல்லி அவர் கட்டளை கொடுத்து போயிருக்கிறார். இது அப்போஸ்தலர்களுக்கு. இதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம வேதத்தை வாசிக்கும் போது பல இடங்களிலே சாத்தான் நாம் வாசிக்கக்கூடிய வேத வசனத்தை நமக்கு மேற்கோள் காட்டக்கூடியவனாய் இருப்பான். ஆண்டவருக்கு மேற்கோள் காட்டினான், மேலிருந்து தாழ குதியும், தூதர்கள் உம்மை ஏந்தி கொண்டு போவார்களே என்று சொல்லி வேதத்தில் எழுதியிருக்கிறது அல்லவா அப்படின்னு சொன்னான். அப்போ சாத்தான் நாம் வாசிக்கக்கூடிய வேத வசனத்தை நம்மை தவறான ரீதியிலே வழி நடத்துவதற்கு அவன் ஆயத்தம் உள்ளவராக இருப்பான். அவனுடைய மைண்டு வாய்ஸ் பார்த்தீங்கன்னா வேத வசனத்தின் மீது சந்தேகப்பட வைப்பது. சரிங்களா? இப்போ அப்போஸ்தலர்கள் பாம்பையோ விஷத்தையோ எடுத்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் விசுவாசிகள் என்ன செய்வார்கள் என்றால், இப்படிப்பட்ட விஷத்தை எடுத்தால் ஒன்றும் ஆகாது என்று சொல்லி சாத்தான் சொல்லுவான். ஆனால் விஷத்தை எடுத்து பார்த்தா தான் தெரியும், பாம்பு கொத்துனாதான் தெரியும் அதனுடைய நிலை என்னவாய் மாறும் என்று சொல்லி. இது பாருங்க, நான் என்ன சொல்ல வருகிறேன். மூன்றாவது அவனுடைய மைண்ட் வாய்ஸ் என்னென்றால், நாம் வாசிக்கக்கூடிய அனுதின வேதாகமத்தின் மீது சந்தேகப்பட வைப்பான். அதிலே நாம் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாலாவது, நம்மை பாவத்திலே விழ வைப்பான். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பயணிக்கும் போது, நம்ம ஆவிக்குரிய வாழ்விலே நாம் கடந்து சென்று கொண்டிருக்கும் போது பாவத்திலே விழ வைப்பதற்கு சாத்தானுடைய குரல் நமது வாழ்க்கையிலே தொனிக்கும். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இது சாத்தானுடைய மைண்ட் வாய்ஸு, நம்ம இதில் தெளிவாக இருக்கணும். ஏன்னா எல்லாவற்றையும் அவன் சுட்டி காட்டக்கூடியவனாக இருப்பான். எல்லாவற்றையும் அவன் சுட்டி காட்டக்கூடியவனாக இருப்பான். எதற்கு? அவனுடைய ஆட்சிக்குள்ளாக நம்மை கொண்டு வருவதற்கு, அவனுடைய பிடியிலே நம்மை சிக்கிய வைப்பதற்கு, அவனுடைய உபாய தந்திரத்திலே நம்மை கட்டி வைப்பதற்கு, அவனுடைய ராஜ்யத்திலே நம்ம மேலோங்கி வளராமல் இருப்பதற்கு, ஏதாவது ஒரு பாவத்திலே தள்ளும்படி செய்யும்படி அவன் தூண்டிக்கொண்டே இருப்பான். அப்போ பிரியமானவர்களே, நாம் சாத்தானுடைய மனக்குரலை கண்டுபிடித்து கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆண்டவர் எல்லா விதமான ஞானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், பகுத்தறியக்கூடிய ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையிலே செய்யாமல் போவோம் என்றால் அந்த சாத்தானுடைய குரல் நம்முடைய வாழ்க்கையிலே ஒலித்து கொண்டு நாம் அதிலே மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்து கொண்டிருப்போம். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலையிலே நாம் ஞானம் உள்ளவர்களாய் இருந்து அவனுடைய வார்த்தை என்ன, அவனுடைய மனது என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆகவே விழிப்புள்ளவர்களாய் இருப்போம். பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை வகை சுற்றி அவன் தேடிக்கொண்டிருக்கிறான். நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.